அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா இந்த சனி வக்கர பலன், அதாவது விருச்சிக ராசிக்கு சனி வக்கர பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். எப்படின்னா அவருடைய பார்வைகளை நம்ம மெயினாக பார்க்குறோம். அதாவது இப்போ நார்மலாக இருக்கிறாரு விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக எங்கே இருக்கிறாரு? விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். இப்போது 5ஆம் இடத்துலேருந்து அவருடைய பார்வை, முதல் பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருது. அடுத்த பார்வை பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருது. இதுக்கடுத்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருது. இது நார்மலாக இப்போ இருக்கக்கூடியது. அதே சமயம் வக்கர காலத்தில் பார்த்தோம்னா மாறுபட்ட பார்வையாக மாறுது, பலன்களும் மாறுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிற சனி பகவான் முதல் பார்வையாக வக்கர காலத்தில் 6ஆம் இடத்தை பார்க்க போகிறார். வக்கர காலத்தில் 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இதையடுத்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாவது பார்வை 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்க போகிறார். இதுதான் ஒரு மாறுபட்ட பார்வை. இந்த மாறுபட்ட பார்வையினுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு எத்தனாம் இடத்தில் சனி பகவான் இருந்தார், சந்திரனுக்கு அதாவது ராசிக்கு எத்தனாம் இடத்துல இந்த சனி பகவான் இருந்தார், இதை நம்ம தெளிவாக பார்த்துட்டு இந்த வக்கர காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்வைகள், மாறுபட்ட பார்வைகள் இதையும் பார்த்துட்டு நாம் பலன்களை இரண்டையும் இணைத்து பார்த்தோம்னா பலன்களை உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் சென்று இந்த ஜனனகால ஜாதகத்தையும் இந்த வக்கர காலத்தில் இருக்கக்கூடிய மாறுபட்ட பார்வைகளையும் பார்த்திங்கன்னா உறுதிய பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். அடுத்து வரக்கூடிய ராசி இந்த தனுசு ராசிக்கு சனி வக்கர பலன் எப்படி இருக்கும் என்று அனைவரும் பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.